வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. வாழ்க்கையில கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. சில பேருக்கு வந்து வாழ்க்கையில நிறைய முயற்சிகள் எடுத்து ரொம்ப ஸ்டெப் எடுத்தேன் சார், ரொம்ப ரொம்ப எனர்ஜியை கொண்டு எவ்வளோ முயற்சி எடுத்தேன், எவ்வளோ தூரம் நான் இதை கொண்டு வந்தேன், இந்த பிஸ்னஸை கொண்டு வந்தேன், இந்த ஊழியத்தை கொண்டு வந்தேன், இந்த ஃபேமிலியை கொண்டு வந்தேன், சில காரியத்தை கொண்டு வந்திருக்கலாம். எல்லாமே கடைசியில் இழந்து போயிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையால இழந்து போயிட்டேன், எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு, என் கைவிட்டு போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறேன், அதனால மனசு சோர்வா இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் எண்ணுது உண்டு. நான் சொல்றேன் பாருங்க, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து இழந்து போயிட்டீங்களேன்னு சொல்லிட்டு உணர்றீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு திரும்ப வருவதற்கு அது ஆயத்தம் ஆகிவிட்டது. இழந்து போயிட்டேனே, மிஸ் ஆயிடுச்சே, இதெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சே, இவ்வளோ பேர் நஷ்டத்தை நான் சந்திச்சிட்டேனே, இதெல்லாம் இப்படிப்பட்ட ஆட்களை என்னை விட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களே, எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்களே, துரோகம் பண்ணிட்டாங்களே, நயவஞ்சகம் பண்ணிட்டாங்களே, ஏமாத்திட்டாங்களே, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்க. நான் சொல்லுகிறேன், எதெல்லாம் நீங்கள் இழந்து போனீங்களோ அல்லது உங்ககிட்ட இருந்து யாரெல்லாம் ஏமாற்றினார்களோ ஒன்றும் கவலைப்படாதீங்க. அனைத்தையும் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு திருப்பி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் நீங்க இழக்கப்பட்ட இழப்போடு கர்த்தர் உங்களை பார்க்க விரும்பவில்லை. எல்லாவற்றையும் சம்பூர்ணமாக பார்க்கும்படியாகத்தான் கர்த்தர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, யோவான் பத்து பத்துல பார்க்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஆனால் தேவனாய் கர்த்தரோ நமக்கு பரிபூர்ணம் உண்டாகும்படியாக கல்வாரி சிலுவையிலே செய்து முடித்ததனால் நீங்கள் பரிபூர்ணம் உள்ளவர்கள், நீங்கள் குறைவுள்ளவர்கள். ஏதோ அறிவினத்தினால இழந்துட்டோம், ஆனால் திரும்ப கொண்டு வந்து கொடுக்க வல்லவராக இருக்கிறான். சம்பூர்ணத்தோடு இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இழந்ததை எல்லாமே சம்பூர்ணமாக உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுடைய நிலை வேற லெவலில் இருக்கும் பாருங்க. இப்ப இருக்கிற மாதிரி இந்த சூழ்நிலை கிடையாது. இன்றைக்கு இருக்கிற மாதிரி ஒரு கஷ்டமான நிலை இருக்காது, மன கஷ்டத்தை இருக்க மாட்டீங்க. இதுக்கு முன்பாக எப்படி இருந்தீங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நீங்கள் சம்பூர்ணமாக இருக்கும்படியாக, சமாதானமாக இருக்கும்படியாக, வெற்றியா வாழும்படியாக, சரீரத்துல நிறைய ஆரோக்கியத்தோடு பலனோடு இருக்கும்படியாக, எந்த நோயும் இல்லாதபடி, கடனும் இல்லாதபடி, ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியோடு வாழும்படியாக திரும்ப அந்த ஸ்தானத்துல உங்களை கொண்டு வந்து நிறுத்த தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய வேலைகள், வியாபாரங்கள், ஊழியங்கள் எல்லாம் டோட்டலி வேற லெவலுக்கு மாறும். அந்த வேற லெவலு ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்களோ ஹலோ நீங்களோ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.